THIRUVARUL TV நேயர்களுக்கு இனிய தமிழ் பாரதி வணக்கம். அபிராமி அந்தாதிய நாம ஒரு ஒரு அத்தியாயமா பார்க்க போறோம். ஒரு ஒரு பாடலையும் தனித்தனியாக அதோட விளக்கத்தோட நாம பார்க்க போறோம். ஏற்கனவே அதோட முன்கதை சுருக்கம் நாம பார்த்திருக்கோம். முதல் முதலாக நாம பூஜை செய்யும் பொழுது விநாயக கடவுளை வணங்கி விட்டுத்தான் ஆரம்பிப்போம் இல்லையா? ஏன்னா இந்த உலகமே பார்த்தேன்னா இயற்கை அழகுமயமானது. அப்படிப்பட்ட இந்த இறைவன் படைத்த படைப்பு இருக்கு இல்லையா, இதோட அழகை வர்ணிக்கணும்னா இறையோட துணை நமக்கு வேணும். அந்த இறையோட துணை நமக்கு வேணும்னா முழு முதல் கடவுள் விநாயகனை துதித்துவிட்டு நாம் எல்லா வேலையையும் துவங்க வேண்டும். நாமளே விநாயகரை துதித்து விட்டு தான் வேலை செய்வோம் அப்படின்னா அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதி நூறு பாடல்களை எழுத போறார். அந்த அபிராமி அன்னையோட அருள் கிடைக்கணும்னா அபிராமியோட மகனான அந்த விநாயகரை வணங்கணும் இல்லையா? இந்த அழகை தோற்றுவிக்கும் இணையில்லாத சக்தி அந்த ராஜராஜேஸ்வரி இருக்காளே, அந்த ராஜராஜேஸ்வரி பேரழகி, அவளுடைய அழகை நான் வர்ணிக்கப் போகிறேன். அந்த அழகை வர்ணிக்கணும் என்றால் எனக்கு விநாயகரின் அருள் வேண்டும். விநாயகர் தான் எல்லா தடைகளையும் நீக்குபவர். விக்ன விநாயகர்னு அவருக்கு பெயர் இல்லையா? அப்போ திரிபுரம் எரிக்க சிவபெருமான் கிளம்பும் போது விநாயகரை வணங்காம போயிட்டார். அதனால என்னாச்சு? சிவபெருமான் போயின்னு இருந்த தேரோட அச்சே முறிஞ்சு போச்சு. உடனே என்ன பண்றார்? விநாயகரை குதித்து தியானிக்கிறார். யாரு? சிவபெருமான். அதுக்கப்புறமா அந்த அச்சு சரியாகி அச்சது பொடி செய்த அதிதீரா அப்படின்னு அந்த விநாயக கடவுளை மிகச் சிறப்பாக நாம் வணங்குறோம் இல்லையா? இதை எதுக்காகன்னா, விநாயகரை ஏன் வணங்கணும்னா, இந்த இறைவன் தான் இந்த உலகை படைத்தான். இந்த இறைவனுக்கே இந்த நியதி கட்டுப்படும் என்பது அர்த்தம். இந்த சட்ட திட்டங்களை விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் துவங்க வேண்டும்ன்றதை சொன்னதே அந்த கடவுள்தான். அந்த கடவுளே இந்த விதியை மீறலாமா? அதனாலதான் சிவபெருமானுக்கே அந்த நிலைமை எனும்போது அபிராமி பட்டர் சாதாரண மனிதனாக தோன்றி இறையருள் நிரம்பி வாழ்ந்தவர். அவரும் அந்த விநாயகனை தொழுது இந்த அபிராமி அந்தாதியை ஆரம்பிக்கிறார். அபிராமியின் பேரருளை உதயமாக அதை அகத்தும் புறமும் கொண்டு அபிராமி பட்டர் பாடத் துவங்குகிறார். நாம ஆதிசங்கரரோட சௌந்தரிய லகரியை பார்த்திருப்போம். ஹயக்ரீவரும் அகஸ்தியரும் தங்களுடைய சம்பாஷணையின் மூலமாக லலிதா சகஸ்ரநாமத்தை அம்பாளுக்காக படைத்ததை பார்த்திருக்கிறோம். அந்த ரெண்டுமே பார்த்தோம்னா நமக்கு சமஸ்கிருத ஸ்லோகங்கள். ஆனால் தூய தமிழில் மிக அருமையாக அந்த அபிராமியின் அழகை, அதிசய வடிவுடைய அந்த அபிராமியின் அருளை அழகான தமிழில் அழகாக நமக்காக சிறப்பாக பாடியவர் அபிராமி பட்டர். அம்பாளின் அருளை அற்புதமாக பாடும் நிதா தமிழில் அருமையான ஸ்லோகம் எதுவென்று கேட்டால் அபிராமி அந்தாதி தான் இல்லையா? ஆக அந்த அபிராமி அந்தாதியை கணபதி காப்புடன் துவங்குகிறார் அபிராமி பட்டர், பாடத் துவங்குகிறார். அந்த அம்பாளின் திருவருளால் அந்த அம்பாளின் குமாரனாகிய கணபதியை தொழுது நான் இந்த அபிராமி அந்தாதியை துவங்குகிறேன் அப்படின்றார். ஏன்னா நாமளும் விநாயகரை வணங்கி விட்டுத்தான் எல்லாவற்றையும் துவங்குகிறோம். அவர் பாடுறார், தாரமற்கொன்றையும் செண்பகமாலையும் சாற்றும் தில்லை ஊரதம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற ஸ்ரீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இது விநாயகனை வணங்கி பாடுறார். ஆனா இந்த பாடலோட வரிகளை நாம கவனிச்சோம்னா நமக்கு என்ன ஆரம்பிக்கிறார் அவர்? தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாற்றும் தில்லை ஊரர் தம்பாகத்து. அதாவது முதல்ல முழு முதல் கடவுளான விநாயகனை தொழணும்னா கோவில்னு ஆரம்பிச்சாலே நமக்கெல்லாம் சைவாகமத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன ஞாபகம் வரும்? தில்லையம்பதி தானே ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? தில்லையம்பதின உடனே அங்கிருக்கிற நடராஜ பெருமான், அவனுக்கு வாம பாகத்தில், அதாவது இடப்பாகத்தில் அமர்ந்திருக்கிற சிவகாமி அம்மை, இங்கே திருக்கடையூரிலே அமிர்த கடேஸ்வரர் அபிராமி அம்மை, அந்த தில்லையம்பதியை நினைக்கிறார். கொன்றை மாலை, தாரமர் கொன்றையும் செண்பக மாலை, இந்த இரண்டையுமே அழகாக அணிந்து நடனமாடி கொண்டிருப்பவர் நடராஜர். ஆக தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாற்றும் தில்லை ஊரதம்பாகத்து உமை மைந்தனே, அவனுடைய வாம பாகத்தில் இடப்பாகத்தில் அமர்ந்து கொண்டு நடராஜருக்கு இணையான நடமாடிக் கொண்டிருக்கும் சிவகாமி அன்னையே அப்படின்னு அவர் ரெண்டு பேரையும் துதிக்கிறார். துதிச்சுண்டே இருக்கும் பொழுது அவர்களுடைய நடனத்தை கண்டு பேரானந்தம் அடைகிறார். பேரானந்தம் அடைஞ்சுட்டே இருக்கும்போது திடீர்னு ஞாபகம் வருது, அடடா நாம அபிராமி அந்தாதி எழுதணும்னா உட்கார்ந்துட்டு இருக்கோம், இதை உட்காரும் போது நம்ம கணபதியை தொழணும்னா நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம், இந்த சமயத்துல தில்லையம்பதியையும் அம்பாளையும் நினைச்சுட்டு இருக்கோமே, சரி சரி நாம விநாயகரை தொழ வேண்டாமா அப்படின்னு உடனே விநாயகரை தொழுவதற்கு போகிறார். விநாயகர் அந்த இடத்திலே நடராஜர் கூடையும் சிவகாமி கூடையும் விநாயகரும் நர்த்தனமாடின்னு இருக்கார். நாம நர்த்தன கணபதி எல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா? அந்த நர்த்தன கணபதியையே வந்து நடுவுல கேட்கிறார், ஆனைமுக பெருமானே எனக்கு அருள் புரியணும். என்ன அருள் புரியணும் உனக்கு? நான் உங்க அம்மாவை பாடணும். என்னது, எங்க அம்மாவை நீ எதுக்கு பாடணும்? இது பிள்ளையார் கேட்கிறார். ஆமா, அவ உங்களுக்கு மட்டுமா அம்மா? உலகத்துல எல்லாருக்கும் அம்மா இல்லையா? அப்ப நான் அந்த அம்மாவை பாடணுமே அப்படின்னு கேட்கிறார். உடனே விநாயகர் சொல்றார், சரி அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஆ, ஆனைமுக கடவுள் நீங்க தான் சர்வ விக்னத்தையும் போக்குற கடவுள், நீங்க எனக்கு அருள் புரியணும். சரி, எந்த மாதிரியான அருள் உனக்கு வேணும்? தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாற்றும் தில்லை ஊரதம்பாகத்து உமை மைந்தனே, உலகேழும் பெற்ற ஸ்ரீ அபிராமி அந்தாதியை நான் பாடப்போகிறேன். சரி பாடு. காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே, என்னோட சிந்தையுள் நீ வந்து அமர்ந்து நான் பாடுற எல்லா பாடலையும் விக்னமில்லாமல் அந்த கட்டுரை மாதிரி நீ எனக்கு சொல்லணும். நம்ம குழந்தைகள் பேச்சு போட்டிக்கு போவா. பேச்சு போட்டிக்கு போகும்போது என்ன பண்ணுவோம்? அப்பா அம்மா எல்லாரும் ஒரு கட்டுரை மாதிரி எழுதி கொடுப்போம். அதை எழுதின் வந்து அதை மனப்பாடம் பண்ணியோ இல்லை அந்த பேப்பரை பார்த்தோ நம்ம குழந்தைகள் அந்த கட்டுரை வடிவில் இருக்கிறதை ரொம்ப அழகாக பேசி பரிசு வாங்கின்னு வருவா இல்லையா? இந்த மாதிரி பிள்ளையாரையே கேட்கிறார், எனக்கு இதை கட்டுரை மாதிரி நீ தர வேண்டும், அதோட சாதாரணமா தரக்கூடாது, அது என்னோட சிந்தையுள் நிற்க வேண்டும். எப்படி பாருங்களேன், சிந்தை தெளிவாக்கு அப்படின்னு மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் இதைத்தான் சொல்றார். என்னோட சிந்தை எப்பொழுது தெளிவாக இருக்கிறதோ அப்பொழுதுதான் என்னால் மிக அழகாக ஸ்பஷ்டமாக தவறில்லாமல் என்னால் அம்பிகையை பாட முடியும். அம்பிகை என்ன சாதாரணமானவளா? ஏழு உலகையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவளாம் அப்படின்னு இன்னொரு பாடல்ல அபிராமி பட்டரே பாடுறார். பேர்பட்ட அபிராமியை பாட வேண்டும் என்றால் என் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். இதே மகாகவி பாரதி என்ன பாடுறார் தெரியுமா? இதே விநாயகரை, எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி, மனதில் சலனமில்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திடல் வேண்டும் அப்படின்னு பிள்ளையார வேண்டார். இந்த அபிராமி பட்டரும் இப்படித்தான் காரமர் மேனி கணபதியேன்றார். பிள்ளையார் சிவப்பான உடலா நாம நினைச்சுட்டு இருக்கோமா? இல்ல, பிள்ளையார் யானை உருவம், யானை எப்படி இருக்கும்? கருமையாக இருக்கும். கருமைக்கு அபிராமி பட்டர் என்னதை ஒப்பிடுறார் பாருங்க. கார் அமர் மேனி, கார்னா மேகம், மேகம் மழை பொழியக்கூடிய அருள் தரக்கூடிய மேகம், இந்த பூமியே செழிப்பாக்குற மேகம் எப்படி கருகருன்னு அழகா இருக்கோ அந்த மாதிரியான அந்த கார் மேகத்தை வண்ணமாக உடைய இந்த தும்பிக்கை உடையானே, நீர் எமக்கு வந்து அருள் புரிந்து நான் பாடும் பாடலை எல்லாம் மிக அழகாக என் சிந்தையில் நிறுத்தி அதை நான் கட்டுரையாக பாடலாக அந்தாதியாக உன் தாய் அபிராமியை, என் தாய் அபிராமியை, இந்த உலகத்தின் தாய் அபிராமியை பாடுவதற்கு அருள் புரியணும் அப்படின்னு அழகாக வேண்டார். தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாற்றும் தில்லை ஊரதம் பாகத்து உமை மைந்தனே. அம்பாளுடைய இடப்பக்கத்திலே சிவனும் பார்வதியுமாக அர்த்தநாரீஸ்வரராக இருந்து இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானுக்கு மைந்தனாக பிறந்த கணபதியே, என்னை சிந்தையை தெளிவாக்கி மிக அழகாக இந்த பாடலை பாடுவதற்கு அருள் புரிய வேண்டும் என்று விநாயகரை தொழுது இந்த சுப்பிரமணிய பட்டரானவர் அழகாக பாட ஆரம்பிக்கிறார். விநாயகர் வாழ்த்து சிறப்பாக நிறைவேறியது. நாம் அடுத்த பகுதியில் அபிராமி அந்தாதியின் முதல் பாடலான உதிக்கின்ற செங்கதிர் பாடலுடன் துவங்குவோம். அதுவரை thiruvarul TV நேயர்கள் காத்திருக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம்.